நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய நிலையை, அவருடைய பணியை நிரந்தரப்படுத்துவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு அமைச்சர் கூட பேசாம பேச மறுக்கின்ற ஒரு ஆட்சி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்படி பொய்யான வாக்குறுதியை கொடுத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதை குறித்துக் கொள்ளுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் அக்காமார்களே, தாய்மார்களே. ஏன் இந்த வன்னிய சமுதாயத்தை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ வன்மம், அவ்வளோ கோபம் உங்களுக்கு இருக்கு? இது நான் ஜாதி பிரச்சனை கிடையாது, ஏதோ வன்னிய பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. கிட்டத்தட்ட 5000 பேர் 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் பணியாற்றி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நீ வீட்டுக்கு போ, முடிஞ்சு போச்சு, உனக்கு வேலை இல்லை. ஆனால் இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய நிலையை, அவருடைய பணியை நிரந்தரப்படுத்துவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு அமைச்சர் கூட பேசாம பேச மறுக்கின்ற ஒரு ஆட்சி. அதுலயும் எந்த தொகுதியில தெரியுமா அவங்க அதிகமா இருக்கிறாங்க? முதலமைச்சருடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில தான் அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கு. நிச்சயமாக இது அவர்களுடைய பிரச்சனை மட்டுமில்ல, நம்முடைய பிரச்சனையும் கூட. இப்படி பொய்யான வாக்குறுதியை கொடுத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதை குறித்துக் கொள்ளுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் அக்காமார்களே, தாய்மார்களே. முக்கியமாக பெண்கள் நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். தெளிவாக இருங்கள், ஏமாறாதீர்கள் பெண்கள். ஏன்னா இவங்க செய்தது உங்களுக்கு சாதாரண துரோகம் கிடையாது, சாதாரண துரோகம் கிடையாது. சமூக நீதி என்று சொன்னாலே இது நம்முடைய விழுப்புரம் மண்ணு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க இந்த ஸ்டாலின் அவர்கள்? இதே இடத்துல இப்ப நம்ம போறோம்ல கூட்டம், இதே இடத்துல 2019 அன்றைக்கு அந்த இடைத்தேர்தலில் இந்த மண்ணில இதே இடத்துல நான் நிக்கிறேன், நின்னு பேசுறேன்ல, இதே இடத்துல ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு பேசினார் என்னன்னு, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தனியாக நாங்கள் கொடுப்போம் என்று இந்த மண்ணிலே இதே இடத்துல உறுதி கொடுத்த ஸ்டாலின் அவர்களே, என்ன ஆச்சு உங்க வாக்குறுதி? நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்களே, 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதற்கு என்ன, இந்த கேள்விக்கு என்ன விடை சொல்லுங்கள்? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் வரப்போறது கிடையாது. ஏன் இந்த வன்னிய சமுதாயத்தை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ வன்மம், அவ்வளோ கோபம் உங்களுக்கு இருக்கு? இது நான் ஜாதி பிரச்சனை கிடையாது, ஏதோ வன்னிய பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. தமிழ்நாட்டிலே பெரும்பான்மை சமூகம் வன்னியர் சமுதாயம். கிட்டத்தட்ட 18 விழுக்காடு தமிழ்நாட்டு மக்களுடைய மக்கள் தொகை. இந்த 18 விழுக்காடு மக்கள் வளர்ந்தால் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். இதற்காகத்தானே இந்த மண்ணில நாங்க ரத்தம் சிந்தனோம், எங்க தியாகிகள் ரத்தம் சிந்தினா உயிரை நீத்தார்கள்.
எதுக்கு நீங்க பொய் வாக்குறுதி கொடுக்குறீங்க?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.